Welcome to SDV Life. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உலகத்திலேயே முதல் முறையாக முதல் வளர்ச்சியை தொட்ட ஒரு பிஸ்கெட்டோட பயோகிராஃபியை தான் பார்க்க போகிறோம். உலகத்திலேயே அதிக விற்பனை கொண்ட முதலிடம் பிடித்த பிஸ்கெட் என்னன்னா, நமக்கு எல்லாருக்கும் பிடித்த எல்லாருக்கும் தெரிந்த பிஸ்கெட்டான Parle-G பிஸ்கெட் தான். அந்த பிஸ்கெட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Parle-G பிஸ்கெட் இந்தியாவில் 1939 தொடங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த வருஷத்தில் மிகப்பெரிய அளவில் புகழ்பெற்ற பிராண்டாகவும் இருந்திருக்கு. இதில் தரம், ஊட்டச்சத்து, ப்ரைஸ் கம்மியாக இருக்கிறது, இந்த ஒரு விஷயத்தாலேயே மிகப்பெரிய அளவில் வரவேற்பையுமே பெற்றிருக்கு. அதை தொடர்ந்து உலகத்திலேயே அதிக விற்பனையாகும் பிஸ்கெட் பிராண்டுகளில் ஒன்றாக இது உருவெடுத்திருக்கு. பார்லேயில் உள்ள ஜிங்கிற வார்த்தை ஜி ஃபார் ஜீனியஸுங்கிற ஒரு கோஷத்தோட இந்தியர்களின் நினைவில் நீங்கா இடம் பிடிச்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் குழந்தை பருவத்தில் நினைவுகளில் சின்னமாக இது விளங்குது. பார்லே தயாரிப்புகள் நிறுவனத்தினால 1939 பார்லே குளூக்கோன்ற ஒரு பேரில் தான் ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கு ஜி ஃபார் ஜீனியஸாக இருந்தாலுமே பார்லேங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, பார்லேங்கிறது ஒரு பிளேஸோட நேமு. இரண்டாம் உலகப் போரின் போது இந்திய சுதந்திரத்திற்கு அப்புறமாகவும் பிரிட்டிஷ்லேருந்து விடுதலை, அதாவது ஃப்ரீடம் ஃப்ரம் பிரிட்டிஷ்ங்கிற ஒரு விளம்பரத்தோட மார்க்கெட்டில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பையுமே பெறுது. அதை தொடர்ந்து 2011வது வருஷத்தில் நீல்சன் கணக்கெடுப்பின்படி உலகின் அதிக விற்பனையாகும் பிஸ்கெட் பிராண்டாக இது மாறுது. ஜி ஃபார் ஜீனியஸ், அதாவது இந்த பிரபலமான இந்த ஒரு வார்த்தை அதனுடைய தரத்தையும் அதனுடைய புத்திசாலித்தனத்தையுமே குறிக்குது. அந்த Parle-G பிஸ்கெட்டில் வரக்கூடிய அந்த குழந்தையின் முகம் இன்னைக்கு வரைக்குமே மர்மமாக தான் இருக்குது. இந்த ஒரு ஃபோட்டோ முதற்கொண்டு மிகப்பெரிய புகழையுமே கிரியேட் பண்ணி கொடுக்குது. இந்த ஒரு பிஸ்கெட் பல இந்தியர்களோட குழந்தை பருவத்தின் ஒரு அங்கமாக மாறி உணவு பழக்க வழக்கங்களில் நீங்கா இடமும் இடம் பிடிக்குது. இதனுடைய விற்பனை திறன் நாளுக்கு நாள் வருடத்திற்கு வருடம் மாறி ரூபாய் 8000 கோடி விற்பனையை தொடுது. குவாலிட்டியில் பெஸ்ட்டாகவும் அதே சமயம் மலிவான பிஸ்கெட்டாக இருப்பதனால எல்லா தரப்பு மக்களிடமும் செல்ல பிள்ளையாக தான் மாறுது. சுருக்கமாக சொல்லணும்னா பார்லேஜிங்கிறது ஒரு பிஸ்கெட் கிடையாது. அது இந்தியாவின் பாரம்பரியம், வளர்ச்சி மற்றும் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாகவே இருக்குது. உலகத்திலேயே நம்ம ஊர் பிஸ்கெட் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறதுனால அந்த ஒரு விஷயம் ஒவ்வொரு இந்தியனுக்குமே பெருமையாக தான் இருக்குது. அப்படிப்பட்ட வகையில் நீங்கள் சின்ன வயசுலேருந்து Parle-G பிஸ்கெட் சாப்பிட்ருக்கீங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த பிஸ்கெட் பிடிக்குன்றதை என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.